வணக்கம் and welcome back to Jaya's Life. இன்றைக்கி வந்து என்னோடய wardrobe cleaning வீடியோ தான் பார்க்குறீங்க. இது வந்து 6வது டைம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். என்னன்னே தெரியல, இன்றைக்கி வந்து ரொம்ப மக்கர் பண்ணுது. சரி ஓகே, wardrobe வந்து கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்தது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே மெஸ்ஸியாக இருந்தது. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே துணி மடித்து வைப்போம். அவரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதனால் அவர் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக மடித்து அவருக்கு எங்கெங்கே வைக்கணும் அதை ஸ்ப்ளிட் பண்ணியெல்லாம் வைக்க தெரியாது, அப்படியே வச்சுட்டு வந்துடுவார். நான் போனப்போ அரேஞ்ச் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எதுவும் சொல்லிக்க மாட்டேன். ஏன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ஒரு வேலை செய்யும் போது நம்ம அதை வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணணும். இது என்ன இப்படி மடிக்கிறீங்க, ஒழுங்காக மடிங்க, இந்த பக்கம் தான் வைக்கணும், அது வைங்க இது வைங்கன்னு சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறதையும் தாண்டி ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும். சரி நம்ம செஞ்சால் அவளுக்கு பிடிக்காது, அப்போ அவங்களே செஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இந்த வேலையை மட்டும் இல்லை மற்ற எந்த ஹெல்ப் செய்யறனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் பயம் வர மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்கும். அதனால அவர்கிட்ட எதையும் சொல்ல மாட்டேன். அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் அங்கே மடித்து வச்சிருவார். அதுக்கப்புறம் வந்து எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நான் அதை வந்து எல்லாத்தையும் எனக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி வச்சுருவேன். ஆனால் அவங்க துணியும் அவங்க அப்பா துணியும் வந்து பாப்பா துணியும் அப்பா துணியும் வந்து கொஞ்சம் எப்பவும் நீட்டாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். பாப்பாவது கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும், மேடமே சேர் போட்டு வேணுங்கிறத எடுப்பாங்க. அவங்க அப்பாவது நீட்டாக தான் நான் எப்போவுமே வச்சுருப்பேன். அது என்னென்னா பெட்ரூம் சைடு இருக்கிறதுனால அந்த கப்போர்டு எல்லாமே நைட்டு தூக்கம் வரல, கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா wardrobe திறந்து வச்சுட்டு அப்படியே நியாயம் பேசிக்கிட்டே அந்த துணிகளையெல்லாம் மடித்து வச்சேன் அப்படின்னா எனக்கு டைம் போகிறதும் தெரியாது, அது மாதிரி இல்லாமல் வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அது எப்போவுமே நீட்டாக இருக்கும். என்னோடது வந்து பூஜா ரூமில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனிப்பு வந்து கம்மியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா புது துணிங்க அந்த மாதிரியெல்லாம் வந்து பெருசாக எதுவும் கிடையாது. மொத்தமாக இருக்கிறதே இவ்வளோ தான், ஒரு 5 செட்டு புது ட்ரெஸ்ஸஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் ரெகுலராக வீடியோக்கு போட்டுட்ருக்கேன் இல்லைங்களா, அந்த ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கும். ஊர்லேயுமே அவ்வளோதான், எதுவும் பெருசாக என்கிட்ட நிறையா இருக்குது, ஒரு 2 wardrobe 3 wardrobe அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு இங்கே ஒரே செல்ஃபு மட்டும்தான். அதுக்கு கீழே வந்து ஒரு புடவை செல்ஃப் ஒன்று மட்டும் வச்சுருக்கிறேன். புடவையுமே ஒரு 5 6 அந்த மாதிரி தான் இருக்கும். பெருசாக வந்து எக்ஸ்பென்சிவான ட்ரெஸ்ஸஸ் வந்து நான் எப்போவுமே எடுக்க மாட்டேன். நான் நிறைய என்னோடய வீடியோவில் சொல்லிட்டேன். என்னோடய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நான் எத்தனை டைம் அதை போட போகிறேன் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நான் எப்போவுமே எடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த wardrobe க்ளீன் பண்ணுற பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இப்போ வந்து துணி மடிக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நிறைய துணி மடிக்க ப்ராக்டிஸ் பண்ணேன். ஏன் அது நமக்கு பிடிக்காம இருக்கணும், அதை ப்ராக்டிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதைவே வந்து இப்போ ஒரு ஹாபியாக கூட ஆக்கியாச்சு. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கவே கரண்ட் ஆஃப் ஆகி ஆனதுனால ஒயிட் கலர் பல்பு வந்து எல்லோ கலர் எரிய ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. வீடியோக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாலும் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி 2 ஹீட்ரு போச்சு, இது ஏதாவது ஒயர் வந்து மாற்றி ஏதாவது கனெக்ட் ஆகிருக்குமோ என்னமோ, சுவிட்சில் ஏதாவது வந்துடும் சாக்கு அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயமாக இருந்தது. அது எப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ ப்ராப்ளம் போல், பல்பு தான் ப்ராப்ளம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிற இந்த புடவையோட ரேட் என்னன்னு சொல்லுங்கள். இதோட ரேட் வந்து 4000 ருபீஸ்ங்க. ஆனால் பார்க்குறக்கு உங்களுக்கு அப்படி தெரியுதா இல்லையான்னு தெரியல. இது ஃபுல்லாமே ஹேண்ட்லேயே டிசைன் போட்டு ஹேண்ட்லேயே பண்ணணும், ஃபுல் ஒர்க்குமே வந்து ஹேண்டில் பண்ணணும் தான். இது ப்ளவுஸ் கூட ஃபுல்லாக ஒர்க்குனா என்ன சொல்கிறது அப்படின்னா இந்த உள்ளன் நூல் வச்சு தைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஒரு டிசைனு.
எனக்கு வந்து இது சுத்தமாகவே வந்து பிடிக்கலங்கிறத தாண்டி இவ்வளோ காஸ்ட்லியாக எடுத்தால் எனக்கு வந்து கோவம் தான் வரும். இது வந்து கொல்கத்தா போயிருந்தப்போ அவர் எனக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது. இன்னும் அந்த சேரீ கட்டவே இல்லை. இதுக்காக வந்து அவர் என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கார், ஏன் எனக்கு இந்த சேரீ கட்டி காமிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி. அவருக்கே தெரியும் நான் எக்ஸ்பென்சிவாக எடுத்தால் எனக்கு செம கோபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ஏதாவது ஒரு டைம் உங்களுக்கும் வந்து நான் வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஓப்பன் பண்ணுற புது புடவைக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரைட்டாக ஒரு ப்ளவுஸ் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் வந்து நான் கூடிய சீக்கிரம் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன், ஆனால் வந்து ரொம்ப மொடை நல்லா ஸ்டிச் பண்ணுவேன். எந்த டிசைன் பார்த்தேன் அப்படின்னாலும் நெட்டில் பார்த்தேன் அப்படின்னா கண் அப்படியே செய்யும். ஆனால் அதுக்கு தகுந்த அப்படி சோம்பேறித்தனம் நிறையாவே இருக்குது. அதுக்கு சாக்கு சொல்கிறதுக்கு பாப்பாவும் இருக்கிறா. பாப்பா விட மாட்டா, கை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது மிஷின் பக்கமே போகிறதில்ல. எப்பாவது எங்காவது வெளியே போகணும் அப்படின்னா அதை ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி உட்காந்து போட வேண்டிய ட்ரெஸ்ஸை வந்து ஆல்ட்ரு பண்ணுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் எங்காவது வெளியே போகணும் அப்படின்னா நைட்டு 12 மணிக்கு உட்காந்து 2 மணிக்குள்ளே தைச்சு காலையில் 4 மணிக்கு எங்காவது வெளியே போட்டு போயிடுவேன். அந்தளவுக்கு வந்து எனக்கு வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பேன், புது ட்ரெஸ் போடணும், நானே தைச்சி போடணும் அப்படின்னா. இப்போ வந்து அப்படியே வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் வந்து ஸ்டிச்சிங்லேயும் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கீழே இருக்குது பாருங்கள், அந்த பேக் ஃபுல்லாமே வந்து எனக்கு புது ட்ரெஸ்ஸஸ் தான், எல்லாமே தைக்காத ட்ரெஸ்ஸஸாக தான் இருக்குது. அதாவது ஃபேப்ரிக் நிறைய வச்சுருக்கிறேன், புதுசாக தைச்சி தைச்சி போடணும் அப்படின்ட்டு. சரி இனிமேலாவது வந்து ஒன்று ஒன்றா தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளானில் இருக்கேன். நான் வந்து ஒரு கவர் பைத்தியம், எங்கே கவர் கிடைச்சாலும் எடுத்து வச்சுக்குவேன். எதுக்காக அப்படின்னா நமக்கு ஏதாவது தேவைப்படும். இந்த கார்பேஜ் கவரெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை இல்லைங்களா, அதனால் வேஸ்ட்டு போடுறக்கோ இல்லை ஏதாவது ப்ளவுஸ் எடுக்கிறதுக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய கவர் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். இதுலேருந்து ஒரு 2-3 கிளாத் மட்டும்தான் வந்து வெளியே எடுத்து வச்சேன். மற்றது எல்லாமே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இதுதாங்க என்னோடய wardrobe. நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஹாப்பியாக இருக்கும்.